பன்னீர் மரம் வச்சேன் திருமணம் நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த அம்மா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே அதாவது திருமண வயதில் யாருக்கு எந்த வீட்டிலலாம் குழந்தைங்க இருக்கோ திருமணம் ஆகாமல் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து குழந்தை அதாவது அடிக்கடி நிறைய நம்ம வீட்டுக்கு நிறைய உறவுகளோ நட்புகளுக்குள்ளேயும் பத்திரிக்கை வைப்பாங்க, திருமணத்துக்கு போகிற வாய்ப்பு இருக்கும். அப்போல்லாம் அந்த திருமணம் ஆகாதவங்களை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. அதுபோல் அங்கே அந்த திருமணத்தில் கொடுக்கக்கூடிய அட்சதை கொடுப்பாங்க மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு. அந்த அட்சதை கொண்டு வந்து கொஞ்சம் உங்கள் வீட்டில் வைங்க. நிச்சயமாக அந்த எனர்ஜி, அந்த மங்கள், அந்த சுக்கிரனோட அம்சம்னு சொல்லலாம், குருவோட அம்சம்னு சொல்லலாம். கல்யாணங்கிறது அந்த குரு பார்க்க கோடி நன்மை, குரு பலம் இருந்தால் தான் நடக்கும். அது போலவே இந்த மாதிரி கொண்டாட்டம், மகிழ்ச்சி, நல்ல ஒரு புத்தாடை அணியிறது, இதெல்லாமே சுக்கிரனோட அம்சமாக சொல்கிறோம். அப்போ அந்த இடங்களுக்கு போகும்போது நம்ம ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கிளியர் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. வீடும் வாஸ்துப்படி நிச்சயமாக மாறும். எந்த வீடுகளிலெல்லாம் வடகிழக்கு பாதிப்பு, வடகிழக்கு தென்கிழக்கு பாதிப்பு இருக்கோ அங்கெல்லாம் திருமண தடை இருக்குது.